بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف بالمعروف وأداء إليه بإحسان ذلك تخفيف من ربكم ورحمة فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
மாஷா அல்லா, பாரக் அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்பொழுது இவ்விழாவை சிறப்பாக தொடங்கி வைத்த ஹதிஜா அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஞாபக சக்தியை அதிகப்படுத்துவானாக, கல்வியை அதிகப்படுத்தி தந்துள்வானாக. ஆமீன். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிகழ்ச்சி என்று சொன்னால் அதற்கு ஒரு நடுவர் மிகவும் அவசியமாக இருக்கிறார். நிகழ்ச்சின்னு சொன்னால் ஒரு நிகழ்ச்சியை நாமாகவே ஆரம்பித்து நாமாகவே முடிப்பது கிடையாது.
ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பந்தல் கட்டுவார்கள், லைட்டு கட்டுவார்கள். அதே போன்று அதுவெல்லாம் சொலிப்பதற்காகவும் வெளிச்சத்தை பெறுவதற்காகவும் ஒரு விழாவை கலகலென காண்பிப்பதற்காகவும் அது இருந்தாலும் அதை விட முக்கியமானது ஒரு பேச்சாளர், ஒரு நடுவர் அவசியமாக இருக்க வேண்டும். அதுவும் ஆண்டு விழா என்று சொன்னால் அதில் யார் சரியாக சொல்கிறார்கள்? இங்கே போட்டியெல்லாம் நடக்கவில்லை என்று இதிலிருந்து தெரிகிறது. போட்டி இல்லை என்பது உறுதியான ஒரு விஷயமாக இருக்கிறது. பற்றிமன்றத்திற்கு நாம் ஆளை நிமித்திருந்தோம் நியமித்திருந்தோம். அவர்களும் நேற்றைய தினம் வந்து சிறப்பாக நடத்தி சென்றார்கள். அதே தொடர்ச்சியில் இப்பொழுது சிறப்பாக நடத்தி தருவதற்கும் கடைசி வரைக்கும் அவர்களும் பொறுமையாக இருந்து நீங்களும் பொறுமையாக இருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தருவீர்கள் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நேற்றைய போன்று இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பொறுமையாக இருந்து இதில் நீங்கள் காத்திருந்து இங்கே நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பொறுமையாக சொல்லி மக்கள் மனதிலே பதிவு வைக்கும் என்பதையும் இந்த நிகழ்ச்சி மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சிறப்புக்குரிய விருந்தலாக நேரங்களை அவருக்கு நேரங்களே கிடையாது, எல்லா நேரம் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படி ஒரு ஆலிம் இருக்க வேண்டும் இந்த சமுத இந்த சமுதாயத்திற்கு மிகவும் அவசியமாக நான் ஒன்று. எந்த நேரமும் குர்ஆனை தூக்கியவாறு ஒரு மனிதனால் இருக்க முடியும் என்றால் அது மிகவும் சிரமம். ஒரு மனிதன் மொபைலை வைத்துக்கொண்டு எல்லா நேரமும் இருப்பான், ஆனால் குர்ஆனை எப்போதுதான் எடுப்பான். ஆனால் எப்பொழுதும் குர்ஆனை மட்டும் போதும் என்று இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்திலே மிக மிக குறைவென்று தான் நாம் சொல்ல வேண்டும். அந்த வரிசையிலே நமக்கு இப்போது நடுவராக வந்திருக்கக்கூடிய அப்துல் வாஹிதி ஃபைஜி ஹஜரத் அவர்கள் இவ்விழாவை இந்த மூன்று மணியிலிருந்து தலைமை தாங்கி இவ்விழாவை பற்றிமன்றத்திற்கும் நடுவராக இருந்து இதை தொடர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பாக முடித்து வைப்பார் என்பதை நான் நம்புகின்றேன். அதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் நேற்றைய தினம் சிறப்பாக நடந்தது. அதே போன்று எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், எந்த ஒரு ஃபசாதும் இல்லாமல், எந்த ஒரு நிகழ்ச்சியினுடைய தாக்கமும் மாறிவிடக்கூடாது, நிகழ்ச்சிகள் சரியாக செல்ல வேண்டும், வரிசையாக செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். நிகழ்ச்சிகள் சரியாக வரிசையாக சென்றால்தான் அந்த நிகழ்ச்சியாக இருக்கும். அந்த அடிப்படையிலே நமக்கு நடுவராக இருந்து இந்த நிகழ்ச்சியை சரியாக தொகுத்து நமக்கு வழங்குவதற்காக தென்காசியிலிருந்து மதினா நகரில் ஜும்மா பள்ளிவாசலின் இமாம் அப்துல் வாஹிதி ஃபைஜி ஹஜரத் அவர்கள் நமக்கு நடுவராக இருந்தும் இவ்விழாவை நடத்தி வைப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் கைகால் சுகத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்தருள்வானாக. இந்த விழாவை அவர்கள் யாருடைய பெயரை சொல்லி அழைக்கின்றார்களோ அவர்கள் வரிசையாக வந்து சரியான முறையிலே உங்களுடைய திறமைகளை நீங்கள் இங்கே வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இது திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடம். நீங்கள் இங்கே எந்த அளவுக்கு திறமையாக இருக்கின்பது நம் எல்லோருக்கும் தெரிய வேண்டுமென்றால், நம் ஊரை சார்ந்தவர்களுக்கு தெரிய வேண்டுமென்றால், நம் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் இந்த விழாவை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விழாவில் தான் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த விழாவையும் அல்லாஹ் கபூல் செய்து தந்துள்வானாக. இன்ஷா அல்லாஹ் ஹஜரத் அவர்கள் ஒவ்வொரு நபர்களாக அழைப்பார்கள். அவர்களெல்லாம் வந்து சிறப்பாக செய்து தருமாறு அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே சிறப்புடன் நடைபெறக்கூடிய ஐனுல் ஜாரியா மதரசாவினுடைய இன்றைய நிகழ்ச்சியின் மாலை நேர நிகழ்ச்சியின் துவக்கமாக சூரா பக்ராவினுடைய அலிஃப்லாமீமினுடைய ஜுசுவை மனனம் செய்திருக்கக்கூடிய மாணவிகளுக்கான முதலாவது போட்டி. குர்ஆனை ஓதுவது என்பது எளிதான காரியம் என்பதை அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். குர்ஆனை உங்களுக்கு நாம் லேசாக ஆக்கியிருப்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே பதிவு செய்கிறான். குர்ஆனை பார்த்து ஓதுவது மிகவும் எளிது. அதே குர்ஆனை மனனம் செய்வது அதைவிட மிகவும் எளிது. ஆனால் அந்த குர்ஆனுடைய வசனத்தினுடைய ஒவ்வொரு ஆயத்தினுடையக்கு மேலாக உள்ள ஆயத்துகளை ஓதுவது என்பது அவ்வளோ எளிதானதல்ல. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒரு ஜுசுவை மனனம் செய்திருக்கக்கூடிய மாணவிகள் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த ஆயத்துகளுடைய எண்ணிக்கையில் ஏதாவது ஒரு வசனத்தை நீங்கள் கேட்டால் அதனுடைய மேல் ஆயத்துகளை மா கபில் என்பதாக சொல்லுவார்கள். அதை அவர்கள் ஓதக்கூடிய அளவிற்கு திறமை உடையவர்கள் என்பதாக சொன்னார்கள். அது உண்மையிலே கேட்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக ஆச்சரியமாகவும் இருக்கிறது. பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவிகள் அலிஃப்லாமீமை மரணம் செய்து அதனுடைய மா கபல் மா பாது போன்ற வசனங்களை எல்லாம் தெளிவாக பார்த்து மரணம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நான் இங்கே பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். இப்பொழுது முதலாவதாக அஃப்ரஸ் ரிமா என்ற மாணவியை அஃப்ரஸ் ரிமா, ரோஷனா, ருமேஷா ஃபாத்திமா, ஆஃப்ரீன், சஹானா மாணவிகளுடைய நினைவாற்றலில் அவர்களுடைய கல்வி தேட்டத்தை அல்லாஹ் இன்னும் அதிகரித்து இன்னும் அதிகமான ஜுசுக்களை மரணம் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவானாக. சூரா ஆல இம்ரான், மஜீதா பானு, ஆஃப்ரீன், தஸ்னீம் ஜுசுக்களுடைய மரணமாக, சுமன்கள் மரணமாக மரணமாக அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இங்கே வந்து தனது திறமைகளை வெளிப்படுத்திய மாணவிகள் பதினைந்தை கடந்திருந்தாலும் நான் கேட்ட பதினைந்து கேள்விகளில் எனக்கு இரண்டு இரண்டு வசனங்கள் மட்டுமே தான் முழுமையாக ஓதக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அடுத்து வரக்கூடிய மாணவ மாணவிகள் எனக்கு முழுமையாக வாய்ப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ஒரு ஜுசு மூணு சுமன் ஹஸ்ஸானா, ருமேஷா, ருஃபானா, சஹபான், சூரத் ஹஸ்னா, கனிஷ்மா. சூராவினுடைய மரணமாக முகமது சாஜித். குர்ஆன் ஓதப்படாத வீடு பாழடைந்த வீடை போன்றது என்பதாக சொன்னார்கள். பாழடைந்த வீட்டில் என்றைக்கும் நல்ல விஷயங்கள் குடியிருக்கவே செய்யாது. பாழடைந்த வீடு என்று சொன்னாலே பிற மக்களுக்கு நோவினை கொடுக்கக்கூடிய, பிற மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, மனதளவிலும் கவலையை கொடுக்கக்கூடிய வஸ்துக்கள் தான் பாழடைந்த வீடுகளில் இருக்கும். விஷப்பூச்சிகள், சிலந்தியினுடைய வலைகள், மக்களெல்லாம் வெறுக்கக்கூடிய பல்லி, கரப்பான் பூச்சி போன்ற பிராணிகள், இவைகள்தான் பாழடைந்த வீட்டில் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் இல்லாத வீடு பாழடைந்த வீடை போன்று என்பதாக சொன்னார்கள். குர்ஆன் இல்லாத வீடு என்று சொன்னால் எந்த வீட்டில் குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படவில்லையோ அந்த வீடு பார்ப்பதற்கு செழிப்பாக இருந்தாலும், விளக்குகளெல்லாம் அதிகமாக போடப்பட்டு வெளிச்சமாக இருந்தாலும், காற்றோட்டத்திற்காக வேண்டி பல கதவுகள் வைக்கப்பட்டிருந்தாலும் கூட நமது பார்வையில் வேண்டுமானால் அது வெளிச்சமான வீடாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் அது பாழடைந்த வீடை போன்றது. ஆனால் இங்கே நமக்கு முன்னே ஓதி சென்ற மாணவிகள், இந்த மாணவிகள் இருக்கக்கூடிய வீடு என்றை என்றைக்கும் அது பாழடைந்த வீடுகள் அல்ல. அவர்கள் வசிக்கக்கூடிய இருப்பிடங்கள் சிறிய குடிலாக இருந்தாலும் சரி, அது பெரும் மாளிகைக்கு சமமானது. ஏனென்று சொன்னால் இங்கே ஓதிய மாணவிகள் குர்ஆனை பார்த்தோ திக்கி தடுமாறியோ இங்கே ஓதி காண்பிக்கவில்லை. மாறாக அவர்கள் குர்ஆனுடைய சில வசனங்களை மனனம் செய்து அதை நமக்கு முன்னாக சரளமாக ஓதி காட்டினார்கள். அது என்றைக்கு மறக்கக்கூடியதல்ல. இந்த மாணவிகள் இன்னும் அதிகம் அதிகம் சூறாக்களை மரணம் செய்கின்ற பொழுது அது அவர்கள் வசிக்கக்கூடிய வீட்டிற்கு அது பரக்கத்தாக வந்து இருக்கும் என்பதில் எந்த எவ்வித சந்தேகமும் இல்லை. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த மாணவிகள் இன்னும் ஓதுவதற்கு ஆர்வத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த மாணவிகள் மரணம் செய்வதற்காக வேண்டி இவர்களுடைய பெற்றோர்கள் முழு ஒத்துழைப்பும் கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவர்களுக்காக வேண்டி சில தியாகங்கள் செய்து இன்னும் இந்த மாணவிகளை இன்னும் சிறப்பாக உருவாக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக முகமது சாஜித் சூரா வாக்கியா.
ورحمة الله وتعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة. إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثة. فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وبارك وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما. فأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة. إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين. صدق الله.
போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. இங்கே ஓதிய மாணவ மாணவிகளில் சுமார் இருபதற்கும் மேற்பட்ட மாணவிகளும் ஒரு மாணவரும் குர்ஆனினுடைய வசனத்தை இங்கே நமக்கு முன்னால் ஓதி காட்டினார்கள். மார்க்கம் சார்ந்த கல்வி என்பது ஆண்கள் அவசியம் கற்க வேண்டும், அதைவிட அதிகமாக பெண்கள் கற்க வேண்டும். ஏனென்று சொன்னால் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த உம்மத்திற்கு பொதுவான வேதமாக குர்ஆன் எல்லாம் கொடுத்திருக்கிறான். ஆனால் எந்த இடத்திலும் அல்லாஹ் ஆண்களை மட்டும் குறித்த சூறாவை அல்லாஹ் பதிவு செய்யவில்லை. ஈமான் கொண்ட மனிதர்களை பார்த்து பொதுவாக அல்லாஹ் சொல்கின்ற பொழுது யா ஐயுஹல்லதீன ஆமனு என்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இது ஆண்களுக்கும் பெண் பெண்களுக்கும் பொதுவான ஒரு வார்த்தை. ஆனால் பெண்களுக்காக வேண்டி மத்து மட்டுமே பிரத்யேகமான முறையில் சில சூறாக்களை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். சூரா நிசா, சூரா நூர் என்பது பிரபலியமான வசனங்கள். இவைகள் அல்லாத முஜாதலா, இன்னும் சில சூறாக்களில் குறிப்பிட்ட ஐனுகள் என்று பல இடங்களில் அல்லாஹ் பெண்களை முன்னிறுத்தி வசனங்களை இறக்கியிருக்கிறான். ஏனென்று சொன்னால் பொதுவாகவே சொல்லுவார்கள், ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம் தாயின் மடி என்பதாக சொல்லுவார்கள். ஒரு ஆண் இந்த சமுதாயத்தில் நல்லொழுக்கமுள்ள நபராக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது தாயினுடைய வளர்ப்பு தான் முதல் படித்தளம்.
அவர்களுடைய உழைப்பு தான் முதலாவது. அந்த வகையிலே பெண் பிள்ளைகளுக்கு நாம் அதிகமாக மார்க்க கல்வியை போதிக்க வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால், நம் பெண் பிள்ளைகளை மார்க்கப்பட்டுள்ள குழந்தைகளாக நாம் மாற்றிவிட்டோம் என்று சொன்னால், அவர்களது திருமண காலத்திற்கு பிறகு அவர்களை மணமுடிக்கக்கூடிய ஆண்கள் மார்க்கம் சார்ந்த விஷயத்திற்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் கூட இந்த பெண்களால் அந்த ஆண்களை மார்க்கப்பட்டுள்ள நபர்களாக உருமாற்ற முடியும். அதற்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார். ஃபிரௌன் என்பவன் கொடுங்கோலன். தனக்கு பிடிக்கும் என்று சொன்னால் எதையும் செய்பவன், பிடிக்காது என்று சொன்னாலும் எதையும் செய்பவன். அவனை அழிப்பதற்காக வேண்டி ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்பதை ஒரு கனவு ரீதியாக தனக்கு அருகிலே உள்ள சபை ஆலோசகரிடம் விசாரிக்கிறான். கனவிற்கான விளக்கமாக அவனுக்கு மரணம் வரப்போகிறது, அந்த மரணத்தை ஒரு ஆண் குழந்தை தான் நிகழ்த்த போகிறது என்பதை கனவிற்கான விளக்கமாக சொல்லப்பட்ட பொழுது, அன்றைய நேரத்தில் அவன் அரசாட்சிக்கு கீழாக உள்ள அனைத்து ஊர்களிலும் எங்கெல்லாம் ஆண் குழந்தைகள் இருந்ததோ அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொலை செய்வதற்காக வேண்டி உத்தரவு பிறப்பித்தான் ஃபிரௌன். ஆனால் மூசா நபியை மட்டும் அல்லாஹ் பாதுகாத்தான். குர்ஆன் ஷரீஃபில் இதை பல இடங்கள் அல்லாஹ் அதை பதிவு செய்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பிராய பிராயமாக இருக்கின்ற பொழுது ஃபிரௌனுடைய மாளிகையிலே ஆசியா அம்மையாருடைய அரவணைப்பில் அவர்கள் வருகிறார்கள். ஃபிரௌன் நினைத்திருந்தால் மூசா நபியையும் கொலை செய்திருக்க முடியும். ஆனால் அந்த இடத்தில் மூசா நபியை மட்டும் அவன் ஏன் கொலை செய்யவில்லை? ஆசியா அம்மையாருடைய கனிவான வார்த்தை, இந்த குழந்தையை நீங்கள் பாருங்கள், இந்த குழந்தை நம்மோடு எப்படி இருக்கிறது, உங்களோடு கொஞ்சி கொலாவி விளையாடுகிறது, இந்த குழந்தை உங்களுக்கு எதிராக செயல்படுமா என்ற நளினமான வார்த்தைகள். இந்த வார்த்தை தான் ஃபிரௌன் மூசா நபியை கொலை செய்யாமல் இருப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. இந்த இடத்திலே மார்க்கப்பட்டுள்ள பெண்மணியாக இருந்த ஆசியா அம்மையார் கொடுங்கோலனாக இருந்த ஃபிரௌனுடைய சிந்தனை அவர்கள் மாற்றினார்கள் என்று சொன்னால், அந்த பெண்ணினுடைய அந்த நளினமான வார்த்தை, அவர்கள் கற்றுக்கொண்ட குடும்பவியல் சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்களை நமது பெண் பிள்ளைகளுக்கு நாம் அதிகமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஆண்டு இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த நான்காவது நிகழ்வு நிகழ்வுகளிலே சுமார் ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகள் பங்கெடுத்திருப்பார்கள். இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளை இன்னும் இதைவிட அதிகமான பெண் பிள்ளைகள் பங்கெடுத்து இன்னும் அதிகமான விஷயங்களை கற்றறிந்து மக்களுக்கு அதை பகிரங்கப்படுத்தி அடுத்தடுத்த ஆண்டுகளில் இன்னும் அதிகமான பெண் பிள்ளைகள் இதில் ஆர்வப்படுவதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கே நடைபெறக்கூடிய எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் பரிபூர்ணமாக கபூல் செய்து கொள்வானாக.